Hello friends, welcome to Meera Mind Voice. இன்னைக்கு பிபி கொண்டாட்டம் நாலரை மணிக்கு ஆரம்பிச்சதுங்க. வாவ், நல்லா இருக்க போகிறது அப்படின்னு நினச்சோம். Priyanka was the host. ரொம்ப நல்லா ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு டிஜே பிளாக் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு டேக் that song. ஆனால் இந்த பிபி கொண்டாட்டம் டைம் டியூரேஷன் பார்த்தோன்னா ஒன்றரை மணி நேரம் தான் இருந்தது. என்னடா இது, எல்லாரும் ப்ரமோவில் அதில் இதுலலாம் சொல்லும்போது நிறைய ஷூட் பண்ணாங்க, பயங்கர கலக்கலாக இருக்க போகுது அது இதுன்னு சொன்னாங்களே, ஒன்றரை மணி நேரத்தில் இவங்க போட்ட ஒரு அஞ்சு இது கூட வராதே, ப்ரமோ கூட கவர் பண்ண முடியாதே அப்படின்லாம் யோசித்தோம். ஆனால் ரெண்டு பாகமாக, இந்த வாரம் ஒரு இது, அடுத்த வாரம் ஒரு எபிசோடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பாகமாக ஒன்றரை ஒன்றரை மணி நேரத்துக்கு டிவைட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு டேக் that song அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு சாங்கு போட்டு எந்த சாங்கு யாருக்கு, நீங்களே யாருக்கு இந்த சாங் பொருந்தும்னு எழுதணும் அப்படின்னாங்க. நல்லா இருந்தது அது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன் அந்த சாங் போட்ட உடனே எல்லாரும் அனானிமஸாக சத்யா அப்படின்னு எழுதினாங்க. ஓய், ராணவ் எதிர்பார்த்துட்டு இருந்தார், ஆஹா நான் எனக்கு இந்த சாங் வரும் அப்படின்னுட்டு. பிரியங்கா கூட கேட்டாங்க, உனக்கு இந்த சாங் வரும்னு எதிர்பார்த்தியா அப்படின்னுட்டு. ஆனால் Sathya was like that. So அவருக்கு அந்த சாங் நல்லா பொருந்தினது. அடுத்தது எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படின்னு உடனே எல்லாரும் ரஞ்சித்துன்னு எழுதினாங்க. நம்ம விஷால் மட்டும் ஆறு விஷால் மட்டும் இவர் எழுதியிருந்தார், யார, ஆர்ணவ ஆர்ணவ எழுதியிருந்தார். சௌந்தர்யா வந்து மஞ்சரி அப்படின்னு எழுதியிருந்தாங்க. எப்படிப்பா உங்களுக்கு மஞ்சரியை தோணுதுன்னு சௌந்தர்யாவை வச்சு எல்லாரும் நல்லா செஞ்சாங்க. சௌந்தர்யா சொன்னாங்க, ஐயோ அவங்க எதுக்காக இருந்தாலும் எரிமலை எப்படி பொறுக்கும்னு அப்படியே பொங்கிட்டு வந்துருவாங்க அப்படின்னுட்டு. உடனே எல்லாருமா சேர்ந்து இந்த டாஸ்க்கும் உனக்கு புரியலையாம்மா அப்படின்னாங்க. ரஞ்சித் சார் எப்படியெல்லாம் அப்படியே எவ்வளோ பொறுத்திருந்து பண்ணினாரு அப்படின்னு அவங்க எல்லாரும் விவரிச்சது நல்லா இருந்தது. அடுத்தது ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு உடனே அருண் அருண் அண்டு மஞ்சரி ஈக்குவலாக ஷேர் ஆகிருந்தது. அருண் சொன்னார், மஞ்சரியை பார்த்தோன்னே தான் எனக்கே அந்த வேகம் வந்தது அப்படின்னாரு. ஸோ அவங்க கூட நான் இதை ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்லாம் வேற பெருமைப்பட்டுக்கிட்டாரு. அடுத்தது நான் யார் எனக்கு எதுவுமே தெரியலையேன்னொன்னே எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ராணவை தான் சொன்னாங்க. அவன் உடனே அப்படியே ஆஹா யாருக்குமே தெரியலையா நான் யாருன்னொன்னே, மகனே இது அது இல்லப்பா பாட்டு, உனக்கே நீ யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவரை நல்லாவே கிண்டல் பண்ணாங்க.
அடுத்தது தீராத விளையாட்டு பிள்ளைன்ன உடனே எல்லாரும் விஷால், அது வேற போட்டே கிடையாது, only one and only Vishal. வாயாலே வடை சுடுவான்னு போட்ட உடனே முத்து பட்டு ஃபாஸ்ட்டாக எல்லாரும் எழுதுறாங்க. முத்துக்குமரனே முத்துன்னு தான் எழுதினாரு. முத்துக்குமரன் சொல்றாரு, இந்த பவித்ரா பொண்ணுலாம் முத்துன்னு எழுதுறதுக்கு மோ இத்து போட்டு தூ போடும்போது கை தூக்கி காட்டிட்டு தான் தூவே போடுது, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக எழுதுது, வேற யாருமே இல்லை. நொன்ன சௌந்தர்யா அவன் வடை சுட்டு சுட்டு எல்லாரையும் மண்டையை கழுவி கழுவி எல்லார் மண்டையுமே ஓட்டையாயிடுச்சு அப்படி இப்படின்லாம் அதை கிண்டல் பண்ண உடனே எல்லாரும் பசியோடு இருந்தாங்க, நல்லா வடை சுட்டு கொடுத்தேன், சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க அப்படின்ட்டாரு. அடுத்தது பைத்தியம் பைத்தியம்னொன்னு தர்ஷா, சாச்சனா அண்டு சௌந்தர்யா ஈவனாக ஷேர் ஆயிருந்தாங்க. But Soundarya was selected cute பைத்தியம் ஆஃப் the house அப்படின்னு சொல்லிட்டு, இது எந்த நேரத்தில் என்ன பண்ணுனே தெரியாது, ஆனால் ஒரு மாதிரி க்யூட்டாக கொண்டு போச்சு வீட்டை அப்படின்ட்டாங்க. அடுத்தது இதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் பார்த்தோன்னா நம்ம ஃபைனல்ஸ் நடந்தது இல்லையாங்க, அதனுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரியே இருந்தது. ஃபஸ்ட்டு முத்துவுக்கு ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுக்காக அவருடைய அந்த தமிழ் பேச்சு எங்கள் உயிர் மூச்சில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. பட் அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்கெல்லாம் வந்து அவரை ஃபெலிசிட்டேட் பண்ணாங்க. உடனே அவங்க அப்பா அம்மா வந்தாங்க. ஊரில் எல்லாரும் எப்படி அவரை கொண்டாடினாங்க, எப்படி அவருக்கு ஓட்டு சேகரித்தாங்க அதெல்லாம் சொன்னாங்க. அடுத்தது பார்த்தா ஒரு டான்ஸு, விஷால் ஒரு ஸ்டான்ஸ் ஆடினார், அடுத்தது ரயான், அடுத்தது சிவா, அடுத்தது சத்யா, கடைசியாக நாலு பேருமா சேர்ந்து ஆடி முடித்தாங்க. அதுவும் ஒன்றும் பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை அந்த டான்ஸும். அடுத்தது திரும்ப பார்த்தா தீபக்கை ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுக்கு அவருடைய சேனல் ஃப்ரெண்ட்ஸு சஞ்சீவ் அவங்கெல்லாம் வந்தாங்க, தீபக்கோட ஒய்ஃபும் வந்தாங்க. எகெயின் அவருக்கு ஆஹா ஓஹோன்னு சொல்லி எகெயின் அந்த ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் நடக்கிறது தான் இங்கேயும் நடந்த மாதிரி இருந்தது. அடுத்தது பார்த்தா ராஜு வந்தார், எல்லாருக்கும் இது பண்ணுறதுக்கு, கம்பேர் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் பன் பட்டர் ஜாம் கொடுத்து அவருடைய மூவியை ப்ரமோட் பண்ணுறாங்களாம். அதுக்கு வந்த உடனே பிரியங்காவை கலாய்ச்சிட்டாரு. எங்கேயோ இதில் டோல் பூத்தில் வந்து இது விற்கிற மாதிரி கொண்டு வந்து எல்லாருக்கும் பன் பட்டர் ஜாமை கொடுத்துட்டு என் மூவியை இது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ப்ரமோட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரோஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு நினச்சா ஒன்றும் பெருசாக ரோஸ் பண்ணலீங்க. ஏதோ எனக்கு பிடிக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு, எனக்கு தமிழ் பிடிக்கும், நான் இந்த சீசனில் மட்டும் நான் போயிருந்தேன்னா நான் முத்துக்குமரன் கிட்ட பேசியே இருக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு தமிழ் பிடிக்கும், ஆனால் தமிழ் கிளாஸ் பிடிக்காது, that means அவர் நிறுத்தாமல் எல்லாருக்கும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தார் அப்படின்ட்டாரு. முத்துக்குமரன்ட்ட சொன்னாங்க, இந்த பருப்பா நீ வின் பண்ணிட்ட, அடுத்தது ராஜு வீட்டில் பார்ட்டிங்கிற மாதிரி குமரன் குடிலில் பார்ட்டின்னு ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணி கூப்பிடுவாங்க, இந்தா வரேன் அந்த வரேன்னு தப்பிச்சு எகிரி ஓடி போயிடு, இந்த பக்கமே வராத அப்படின்னாரு. அடுத்தது எப்படி ஒவ்வொருத்தரையாக சொல்லிட்டு வரும்போது தர்ஷா கிட்ட வந்து, ஏம்மா வீக்கெண்டில் ஏன் மண்டையில் தேங்காய் விழுந்த மாதிரியே உட்காந்துருந்தேன்னு அவங்க சும்மா இல்லாமல் விஜய் சேதுபதி சாரை பார்த்தா எனக்கு பயமாயிடும், அப்போ மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் என்னத்தை கிழிச்சிட்டீங்கன்னு அவங்கள ரோஸ்ட் பண்ணது மட்டும்தாங்க மனசில் நின்னது, பெருசாக வேறு எதுவும் நிற்கலிங்க. அடுத்தது சாச்சனாவை வந்து ஹா இந்த பொண்ணை ஒரே நாளில் வெளில அனுப்பிச்சிட்டாங்கன்னு எல்லாரும் கொதிச்செழுந்தாங்க. நானும் கொதிச்செழுந்து ட்வீட்லாம் போட்டு திரும்ப உள்ளே கூப்பிடுன்னு சொல்லி எல்லாம் பண்ணினேன். நீ திரும்ப உள்ளே வந்த மறுநாளே எல்லாத்தையும் அழிச்சிட்டு உன்னை அன்ஃபாலோ பண்ணிட்டு வெளில போயிட்டேன். That means திரும்ப வந்ததுக்கு நீ ஒன்றும் பெருசாக பண்ணலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். எகெயின் அவ்வளோதான், அதுக்கு மேலே பெரிய ரோஸ்ட் யாரையும் பண்ணலை. இவர் ஆனந்தியை ஒரு மென்ஷன் பண்ணார் அவர். Because வேறு யாருமே பெருசாக ஆனந்தியை மென்ஷன் பண்ணலை. ஆனந்தி வந்து என்னுடைய கிளாஸ்மேட்டு, அவங்க சொன்னாங்க நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறேன்னுட்டு அப்படின்னு. ஏமா நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போறியா, உன்னையெல்லாம் அதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தான் நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதே மாதிரி தீபக்கோட ஃப்ரெண்ட்ஸ் வந்தப்போ அவர் சஞ்சீவ் சொன்னார், அவர்கிட்ட கேட்டாங்க, இவர்கிட்ட உள்ளே போய் நீங்கள் என்ன பண்ணணும்னு ஏதாவது சொல்லி அனுப்பிச்சிங்களா அப்படின்னுட்டு. அவர் சொன்னார், தூங்க முடியாது, கண்ட நேரத்துலேயும் நாய் குலைக்கும்னு மட்டும் சொன்னேன் அப்படின்னு ஒன்று, இதிலே தெரியுது நீங்கள் ஒன்றுமே சொல்லலைன்னுட்டு அப்படின்னு அங்கே அவங்களும் நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. திரும்ப பார்த்தா ஜாக்லினை ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுக்கு லேடிஸ் வந்திருந்தாங்க. இவங்க தான் குவீன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீசன் எயிட்டினுடைய குவீன் வந்து ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இதெல்லாம் வச்சு கிரீடம் வச்சு நம்ம ப்ரமோவில் பார்த்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் பண்ணினாங்க. ஜாக்லினும் நான் என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்காக என்னுடைய என்னை ரசித்த மக்களுக்காக ஏதோ நானும் பண்ணினேன் அப்படின்னு அவங்களும் அப்படி நாலு வார்த்தை பேச அவ்வளோதாங்க முடிஞ்சு போச்சுங்க இன்னைக்கு கொண்டாட்டம். ஏன்பா இதுக்காக வாங்க ஒரு கொண்டாட்டம், ஏதோ ஒரு இதனுடைய எக்ஸ்டென்ஷன் மாதிரியே எல்லாரையும் திரும்ப திரும்ப. இந்த சீசன்ல இருபத்தி நாலு பேர் இருந்தாங்கங்க. அதில் அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர் பெருசாக ஒன்றும் பண்ணல, வெளியில தெரியலன்னாலும் மிச்சம் பதினாலு பேரை மென்ஷன் பண்ணணுங்க. ஆனால் அது எதுவும் ஜஸ்டிஸ் பண்ணினா மாதிரி இன்னைக்கு தெரியல. இந்த சீசனே பட்ஜெட் சீசன்னு ஒரு இன்டர்வியூவில் ரவீந்தர் சார் சொல்லியிருக்காரு. இதையும் பார்த்தா இதுலேயும் பட்ஜெட்லேயே முடிக்கிற மாதிரி ஒரு சின்ன செட்டு போட்டு அதுக்குள்ளே எல்லாரையும் உட்காத்தி வச்சு பிரியங்கா மட்டும் பேசி பேசி ப்ரோக்ராமை முடிச்சிட்ட மாதிரி இருக்குது. மேபி நெக்ஸ்ட் வீக் இருக்கிற இதில் இன்னும் ஏதாவது சுவாரஸ்யமான நிகழ்வுகள் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். எப்படி இருக்குன்னுட்டு நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நீங்களும் பார்த்துருந்தீங்க, இதே மாதிரி உங்களுக்கும் ஒத்த கருத்துகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல் தடவையாக பார்க்குறவங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.